Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிலாவோட கண்ணுல மறுபடியும் Pallavan ஓட அம்மா மாட்டிக்கிறாங்க. ஸோ Pallavan ஓட அம்மாவை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. என்ன கொஞ்சம் கூட உன் பையன் மேலே பாசமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, பணம் திருடிட்டு நான் எப்படி அங்கேயே இருக்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக உங்கள் வீட்டுக்காரர் அதாவது Pallavan ஓட அப்பா உங்கள் மேலே கோவமாக இருக்கிறாரு அப்படின்னு நடேசன் எதுக்கு கோவமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் என்னோட பையனை அவர்கிட்ட விட்டுட்டு வந்துட்டா அவர் கோவம் தானே படுவார் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் அவருக்கும் தானே பையன் அப்படின்னு சொன்ன உடனே, எதாக இருந்தாலும் நீ போய் அவர்கிட்டயே கேட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுது. ஸோ அப்போ தான் நிலாவுக்கு டவுட்டு வருது. அப்போ நடேசனுக்கு பிறந்தவன் இல்லை Pallavan அப்படிங்கிற உண்மை நிலாவுக்கு தெரிய வருது. நேராக போய் நடேசனுக்கிட்டேயே கேட்குறாங்க. ஸோ நடேசன் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியாமல் அப்படியே தவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆக மொத்தத்தில் நிலாவுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதனால தான் நம்ம நடேசன் வந்து உண்மை எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் Pallavan க்கு எப்போ இந்த உண்மை தெரிய வரப்போகுதுன்னு.